ஒரு ஆயா பல வருடங்களாக ஒரே இடத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் முன்பு பழ வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அந்த வழியாக அடிக்கடி செல்லும் ரமேஷ் பார்ப்பான். ஆயாவும் அவனை பார்ப்பாள். இந்த ஆயாவிடம் இன்று பழம் வாங்கலாம் என்று முடிவு செய்து அங்கே போனான். மல்கோவா மாம்பழம் நன்றாக இருந்தது. மாம்பழம் எப்படி ஆயா? எடுங்க ஐயா, கல்கண்டு மாதிரி இருக்கும். எவ்வளவு? கிலோ 70 ரூபாய். நீ 60 ரூபாய் கொடு போதும். 50 போட்டு 2 கிலோ கொடு ஆயா. கட்டாது சாமி, அசலே 55 ரூபா வருது. சரி வேண்டாம், அப்புறம் வர்றேன். ரமேஷ் நகரம் முற்படும் போது, சரி எடு ராசா, காலையிலே மொத வியாபாரம். ரமேஷ் 3 கிலோ வாங்கினான். ஆஹா, நல்ல பேரம். அவன் மனது குதூகலித்தது. சில நாட்கள் கழித்து தன்னுடைய பகுதியில் இருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனான். பழங்கள் நேர்த்தியாக அடுக்கி அழகாக இருந்தன. அதோ மல்கோவா, ஆயாவிடம் வாங்கியது போலவே இருந்தது. கிலோ 80 ரூபாய் என்று எழுதியிருந்தது. இங்கே பேரம் பேச முடியாது, ஒரே விலைதான். ஆயாவிடம் 50 ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கி அதை பெருமையாக வீட்டில் சொல்லியதை ரமேஷ் நினைத்தான். அவனுடைய மனது வலித்தது. மாலை வரும்போது ஆயாவை பார்த்தான். மெலிதான தேகம், சுருக்கம் நிறைந்த முகம், நடுங்கும் கைகள், ரோட்டில் பழ வியாபாரம். இந்த ஆயா மாதிரி பலருக்கும் இங்கே வலிகளே வாழ்க்கையாகி போனது. ரமேஷ் குற்ற உணர்விலே துடித்தான். அவன் படித்த MBA அவனை பார்த்து சிரித்தது. ஆயா, ஏதாவது உதவி வேணுமா? பணம் ஏதாவது தரட்டுமா? வேணாம் சார், ஏதோ கடவுள் கொஞ்சம் படி அளக்கிறார். ஆயா, இதுல 2000 ரூபாய் இருக்கு, கொஞ்சம் வாங்கிக்கிடுங்க. எதுக்கு இவ்வளவு பணம்? இல்ல ஆயா, இருக்கட்டும், எங்க அம்மாவுக்கு தரமாட்டேனா? ஆயா கண்கள் கலங்கியபடி வாங்க ரமேஷின் மனம் லேசானது. கர்த்தரின் வார்த்தையை கவனித்து பாருங்கள். தேசத்திலே எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை. ஆகையால் உன் தேசத்திலே சிறுமைப்பட்டவனும் எளியோனுமாகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறக்க வேண்டுமென்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். இனியாவது சாலையோர வியாபாரிகளிடம் பேரம் பேசாமல் வாங்க கற்றுக்கொள்வோமா?